ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் 2ஆம் பருவம் எண்கள். வாய்ப்பாட்டை நிறைவு செய்க. அமைப்பு ஒன்றால் பெருக்குதல். மூன்றாம் வாய்ப்பாடு 1 × 3 3. அடுத்து ஏழாம் வாய்ப்பாடு 1 × 7 7. பத்தால் பெருக்குதல் 10 × 3 30. ஏழாம் வாய்ப்பாடு 10 × 7 70. பாதி ஆக்குதல் 10ல் பாதி எவ்வளோ? 5. 5 × 3 15. 5 × 7 35. இரு மடங்காக்குதல். மூன்றாம் வாய்ப்பாட்டை இரு மடங்காக்கணும் அப்படின்னா இரண்டால் பெருக்கணும். 2 × 3 6. ஏழாம் வாய்ப்பாட்டை இரு மடங்காக்கணும். 2 × 7 14. 5 2 கூடுதல் 5 கூட 2 கூட்டணும் அப்படின்னா 7. 7 × 3 21. 7 × 7 49. 5 1 கூடுதல் 5 கூட 1 கூட்டணும் அப்படின்னா 6. 6 × 3 18. 6 × 7 42. பாதியாக்குதல். 6 பாதியாக ஆக்கணும் அப்படின்னா 6ல் பாதி எவ்வளோ? 3. 3 × 3 9. 3 × 7 21. 3 1 கூடுதல் 3 கூட 1 கூட்டணும் அப்படின்னா 4. 4 × 3 12. 4 × 7 28. இரு மடங்காக்குதல். 4 2 மடங்கு ஆக்கணும் அப்படின்னா எத்தனை? 8. 8 × 3 24. 8 × 7 56. 8 1 கூடுதல் 8 கூட 1 கூட்டணும் அப்படின்னா 9. 9 × 3 27. 9 × 7 63. என்ன குட்டீஸ், இந்த வீடியோவில் நீங்கள் மூன்றாம் வாய்ப்பாட்டையும் ஏழாம் வாய்ப்பாட்டையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.